Hi friends, welcome to Spicy with mom channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு காரசாரமான பூண்டு கார சட்னி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சுலபமான முறையில் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் பூண்டு இந்த மாதிரி சின்ன சைஸில் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய பல் கிடச்சா கூட எடுத்து வச்சுக்கலாம். 50 கிராம் பூண்டு இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 7 மிளகாய், காஞ்ச மிளகாய் 7 எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு, 12 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும்தான். இது எல்லாத்தையும் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. ஜார் எடுத்துகிட்டு அதில் 50 கிராம் பூண்டு, அதுக்கப்புறம் 7 காஞ்ச மிளகா 7, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு 12 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்குவோம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி பதத்தில் நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. பாத்திரம் ஹீட்டானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. இதில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவு. நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். எண்ணெய் அதிகமாக ஹீட் ஆயிரும், நீங்கள் சிம்மில் வச்சுருக்கோங்க. இப்போ கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை எல்லாம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிண்டிட்டு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி தான் கிண்டி விட்டு இருக்கணும். அப்படியே வச்சிட்டோம்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். காரம் உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிச்சுன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து கூட சாப்பிட்டுக்கலாம். இதே வேறு பாத்திரத்தில் எடுத்து நம்ம மாற்றி வச்சுக்குவோம். போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் லைட்டாக கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். ரெடி ஆயிடுச்சு பூண்டு கார சட்னி. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்குவோம். இந்த பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு காரசாரமான பூண்டு கார சட்னி. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.